வணக்கம் நண்பர்களே, பாரம்பரிய முறையில் சுவையான இஞ்சி சட்னி எப்படி அரைக்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போது இந்த இஞ்சி சட்னி எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல மீடியம் சைஸில் 20 சின்ன வெங்காயம் எடுத்து அதை நல்லா தோலை உரிச்சிட்டு தண்ணியில் போட்டு கழுவி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு 4 இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்து அதில் இருக்கிற தோலெல்லாம் உரிச்சிட்டு அதை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் அந்த இஞ்சை நல்லா பொடி பொடியாக அரிஞ்சிக்கணும். அந்த பொடி பொடியாக அரிஞ்சு எடுத்து வச்சுருக்கிற அந்த இஞ்சி 4 டீஸ்பூன் இருக்கிற அளவுக்கு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் மீடியம் சைஸ் தேங்காவில் 3/4 மூடி அளவுக்கு தேங்காவை துருவி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து அதை தண்ணியில் போட்டு நல்லா கழுவிட்டு அதை அப்படியே ஒரு தட்டத்தில் வச்சுக்கணும். அது கூடவே மீடியம் சைஸில் 2 வரமிளகாயை எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் அடுப்பில் ஒரு வாணலி வச்சு அது காஞ்ச உடனே அதில் 3 டீஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிக்கிட்டு, கடலெண்ணெய் காஞ்ச உடனே அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு அதில் கழுவி எடுத்து வச்சுருக்கிற வெங்காயத்தையும் வரமிளகாயும் போட்டு நல்லா வணக்கணும். அது ரெண்டும் பாதி வணங்கி வந்த பிறகு அதில் சின்ன சின்னதாக அரிஞ்சு வச்சுருக்கிற அந்த இஞ்சி எடுத்து போட்டு அதையும் நல்லா வணக்கணும். எல்லாமே நல்லா வணங்கி வந்த பிறகு அதில் கழுவி வச்சுருக்கிற புளியையும் துருவி எடுத்து வச்சுருக்கிற அந்த தேங்காய் துருவலையும் போட்டு அடுப்பை சிம்மிலே வச்சுக்கிட்டு ஒரு 3 நிமிஷம் அல்லது 4 நிமிஷம் வணக்கிக்கணும். அதுக்கப்புறம் அடுப்புலேருந்து அந்த வாணலியை கீழே இறக்கி வச்சு அதை நல்லா ஆற விடணும். அந்த வெங்காயம் இஞ்சி எல்லாமே நல்லா ஆறின பிறகு அதையெல்லாம் எடுத்து அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கிட்டு அது கூட சட்னிக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பையும் போட்டுக்கணும். போட்டுக்கிட்டு சட்னியை அப்படியே கெட்டியாக அரைக்க முடிஞ்சால் அரைக்கலாம். அப்படி இல்லைன்னா ஸ்பூன் கணக்கில் மட்டும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அந்த சட்னியை கொஞ்சம் பிறுபிறுன்னு மட்டும் அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் அந்த சட்னியை வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிட்டு அந்த மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அலசி கழுவி அந்த தண்ணியை வேறொரு டம்ளரில் ஊற்றி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் அடுப்பில் ஒரு வாணலி வச்சு அது காஞ்ச உடனே அதில் 1 டீஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிக்கணும். கடலெண்ணெய் காஞ்ச உடனே அடுப்பு சிம்மில் வச்சுக்கிட்டு அதில் 1/4 டீஸ்பூன் கடுகு போட்டு வெடிக்க விடணும். கடுகு வெடித்த உடனே அதில் 1/4 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1/4 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு ரெண்டையும் போட்டு அது கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக செவந்து வந்த பிறகு அதில் ஒரு குச்சி அளவுக்கு கருவேப்பிலையை போடணும். கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சு வந்த உடனே அந்த தாளிப்பை அப்படியே சூட்டோடு எடுத்து சட்னியில் ஊற்றி நல்லா கலந்து விட்டுறணும். இந்த சட்னிக்கு இந்த மாதிரி தாளிப்பு கொடுத்தாலும் கொடுத்துக்கலாம், அல்லது சட்னியை மிக்சியில் அரைக்கிறப்பவே அந்த சட்னி முக்கால்வாசி மசிஞ்ச பிறகு அதில் சட்னிக்கு தாளிப்பெல்லாம் ரெடி பண்ணி அந்த தாளிப்பை அப்படியே எடுத்து அந்த மிக்சியில் இருக்கிற சட்னியில் ஊற்றிட்டு மறுபடியும் ஒரு நிமிஷம் மட்டும் அந்த சட்னியை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த சட்னியை எடுத்து வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கணும். இந்த மாதிரி சட்னிக்கு தாளிப்பு கொடுத்து அதை மறுபடியும் ஒரு நிமிஷம் சட்னியோடு அரைச்சி சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த சட்னி இன்னும் சுவையாக இருக்கும். நம்ம முன்னோர்கள் காலத்துலலாம் இந்த மாதிரி தான் சட்னியை முக்கால்வாசிக்கு மேலே அரைச்சிட்டு அந்த தாளிப்பை சட்னிலே கொட்டி ஒரு நிமிஷம் அல்லது 2 நிமிஷம் அரைச்சிட்டு அதுக்கப்புறமா எடுத்துக்குவாங்க. பாரம்பரிய முறைப்படி செய்கிற இந்த இஞ்சி சட்னி இட்லி, தோசை, சாப்பாடு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். சாப்பாட்டுக்கு அப்படின்னா கெட்டியாக இருக்கிற அந்த சட்னியை போட்டு பிணைஞ்சி சாப்பிட்டுக்கலாம். அல்லது இட்லி தோசைக்கு அப்படின்னா டம்ளரில் இருக்கிற அந்த தண்ணியை இந்த சட்னியில் எவ்வளவு வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றி கலந்துக்கிட்டு அதுக்கப்புறமா தொட்டு சாப்பிட்டுக்கலாம். பாரம்பரிய முறைப்படி செய்கிற இந்த இஞ்சி சட்னியை நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே.